Hello friends, welcome back to my channel. Last வீடியோவில் வந்து நம்ம ஒரு பட்டு பாவாடை, நான் இந்த இதில் பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணோம். இன்றைக்கி வந்து நம்ம அதோடைய டாப் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ டாப்புக்குள்ள ஃபேப்ரிக் தான் இது. இது வந்து சாரீலேருந்து நம்ம கட் பண்ண ஃபேப்ரிக் தான். இது வந்து அதுக்குள்ளே போடுற லைனிங் துணி. இது வந்து நம்ம ஸ்லீவ்ஸ் வைக்க போகிறோம். ஸோ இந்த ஃபேப்ரிக் ஸ்லீவ்ஸ்க்கும் கொஞ்சம் நெக் டிசைனுக்கு இந்த ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து இப்போ நம்ம கட்டிங் பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து நம்ம அந்த லைனிங் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஒரிஜினல் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணலாம். பாருங்க. அதுக்கு நான் ஏற்கனவே லென்த்தும் விட்த்தும் கட் பண்ணி தான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்திருக்கோம், ஃப்ரண்ட்டும் பேக்குக்காக. இந்த பக்கம் ஃபோல்டட் போர்ஷன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இப்படி வச்சு இப்படி கரெக்டாக இருக்குது. ஹைட்டு இது வந்து பட்டு பாவாடைக்குள்ள டாப் வராத மாதிரி இது வந்து ஒரு டைட்டாக க்ராப் டாப் மாதிரி வரும். பின்னாடி கயிறு கட்டுற மாதிரியெல்லாம் வரும். ஃபிட்டிங் நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இதுக்கு ஹைட் வந்து நான் 17 இன்ச், 17 17 எனக்கு வந்து 16 இன்ச்சு தான் ஹைட்டு தேவை. ஆனாலும் 16 இல்லை 15 இன்ச்சுனால் போதும். இது ஒரு க்ராப் டாப் மாதிரி பாவாடைக்கு மேலே இப்படி டைட்டாக வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 15, 15.5 இன்ச் தான் எனக்கு தேவை. நான் எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் எடுத்திருக்கேன். ஏன்னா மேலே மடக்கிறதுக்கு கீழே மடக்கிறதுக்கு தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி. அதுக்கு பிறகு வித்து வந்து நம்ம செஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குதோ அதை 4ல் டிவைட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒரு 1.5 2 இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். எனக்கு வந்து 27 தான் செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்குது. இதில் நான் வந்து எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் எடுத்து இந்த மாதிரி 9 இன்ச் எடுத்திருக்கேன். வித்து 9 இன்ச், லென்த் வந்து 17 இன்ச் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் தனித்தனியாகவே கட் பண்ணலாம். ஸோ ஒரு ஃபேப்ரிக்கை நான் எடுத்து வச்சுருந்தேன். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி இது வந்து ஃபோல்டட் போர்ஷன். இப்போது இதில் நெக்கு வந்து ஒரு 2.5 இன்ச், ஷோல்டர் வந்து 3 இன்ச் எடுக்க போகிறேன். கீழே ஆம் ஹோல் வந்து 6.5 இன்ச். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் வரும். சொன்ன மாதிரி எவ்வளோ செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்கோ அதை 4ல் டிவைட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒரு 2 இன்ச் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நான் ஒரு 8.5 9 இன்ச் கிட்ட எடுத்திருக்கேன். இது எப்படி மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு கர்வ் கொடுத்துக்கலாம். அப்படி இது வந்து ஒரு இன்ச்சு கேப் இப்படி வச்சு கூட இப்படி கர்வ் கொடுத்துருங்க. நெக்கு வந்து நான் கீழே டெப்த்து இங்கேயும் அதே மாதிரி ஒரு 2.5 இன்ச்சு கரெக்டாக நெக் வந்து ஒரு 5 இன்ச் வைக்க போகிறேன். ஸோ ஃப்ரண்ட் நெக் இது 5 இன்ச் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஒரு கரெக்டாக இப்படி 2.5 இன்ச் இருக்கட்டும். இது எப்படி இந்த நெக்கில் இது வந்து நான் ஒரு சின்ன வேறு கர்வ் மாதிரி கொடுக்கலாம். இங்கே 3 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இதை இப்படி க்ராஸாக எடுக்க போகிறேன். இது வந்து ரவுண்ட் நெக் இல்லாமல் இது ஒரு ஸ்கேல் வச்சுனாலும் இது ஃபேப்ரிக் கொஞ்சம் கிரேப் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கிறதுனால மார்க் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி கரெக்டாக இது மாதிரி க்ராஸாக கீழே வந்து நான் ஏற்கனவே கீழே நான் எந்த ஒரு எனக்கு கீழே வந்து இங்கே மேலே எனக்கு 28 இன்ச் தேவைப்படுது, கீழே வந்து 26 இன்ச்சு தான் தேவைப்படுது. பட் நம்ம ஃபுல்லாகவே இந்த மாதிரி எடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம மெஷர்மெண்ட் நம்ம வச்சுக்கிடலாம். ஸோ இதுதான் ஃப்ரண்ட்டோடைய மெஷர்மெண்ட். நெக்கு பாருங்கள் இந்த மாதிரி. இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணிச்சு அப்படி பாருங்கள், நெக்கு நம்மளுக்கு இப்படி வந்திருக்கு. இதில் வந்து நம்ம இந்த சாரீக்குள்ளே துணிக்குள்ளே ஒரு பட்டி மாதிரி கொடுத்தாச்சுன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து இதுக்கு பிறகு நம்ம ஒரிஜினல் ஃபேப்ரிக்கில் வச்சு கட் பண்ணலாம். இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன், இதுக்குள்ளே பேக் போர்ஷனை கட் பண்ணலாம். பேக் போர்ஷன் அதே மாதிரி தான் எடுத்திருக்கோம். பாருங்க, இதை இப்படி வச்சுட்டு மற்ற எல்லா மெஷர்மெண்ட்டும் இப்படி சேமாக தான் இருக்கும். இது கரெக்டாக இந்த மாதிரி வச்சு வெறும் நெக்கு வந்து நம்ம ஒரு இது நம்ம 5 இன்ச் எடுத்திருந்தோம். இதில் நெக் வந்து ஒரு 3 இன்ச் எடுக்கலாம். 3 இன்ச் எடுத்துகிட்டு ஒரு கர்வ் கொடுத்துடலாம்.
அதே மாதிரி இது கரெக்டாக இதே ஷேப்பில் கட் பண்ணிடலாம். பாருங்க, இது நம்மளுடைய பேக். இது பேக் நெக், இது வந்து ஃப்ரண்ட் நெக். இதை இப்போ நம்ம இந்த ஒரிஜினல் ஃபேப்ரிக்கில் வச்சு கட் பண்ணிடலாம். ஏற்கனவே நமக்கு பாருங்கள், நம்ம டாப் வந்து லைனிங் ஃபேப்ரிக்லாம் வச்சு இப்படி கட் பண்ணியாச்சு. நெக்கெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணச்சுல திருப்பிக்கலாம், இது பண்ணிக்கலாம், ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்லீவ்ஸ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ்ஸ் வந்து பஃப் ஸ்லீவ்ஸ் வைக்கலாம். ஸோ அதுக்காக இந்த விட்த் வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். இந்த பஃப் ஸ்லீவ்ஸில் வந்து இது வந்து டாப்புக்கு, இது வந்து பட்டி ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ ஸ்லீவ்ஸோடைய லென்த் வந்து எனக்கு டோட்டல் ஒரு 10, 10.5 இன்ச் கிட்ட தேவை. இந்த பட்டி வந்து பாருங்கள், ஒரு 3 இன்ச் இருக்குது. இந்த பட்டி 3 இன்ச் இருக்குது. ஸோ எனக்கு 10 இன்ச் தேவைன்னா 3 இன்ச்சு இதை மைனஸ் பண்ண போச்சு எனக்கு 7 இன்ச் தான் இந்த ஃபேப்ரிக்கில் எடுக்க போகிறேன். ஸோ இதில் இப்படி ஹைட் வந்து ஒரு 7 இன்ச் எடுத்துக்கலாம். 7 இன்ச்சுக்கு மேலே கீழே கொஞ்சம் ஸ்டிச்சுக்கு போகும், அதனால ஒரு 7.5 இன்ச் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் இதே மாதிரி ஒரு கரெக்டாக வச்சு இப்படி 7.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த ஃபேப்ரிக்கை தனியாகவே ஒரிஜினலில் பேர் வச்சு கட் பண்ணணும். இப்போது இதோடைய விட்த்து வந்து நான் இந்த மாதிரி பாருங்கள், 11.5 இன்ச் விட்த் எடுத்திருக்கேன். இங்கே ஃபோல்டட் போர்ஷன் இருக்குது. 11.5 இன்ச் விட்த்து, ஹைட் வந்து 7.5 இன்ச் எடுத்திருக்கேன். இப்போ இங்கேருந்து பாருங்க, எப்பவுமே நம்ம கட் பண்ணுற மாதிரியே ஒரிஜினலாக எனக்கு வந்து ஸ்லீவ்ஸோடைய மெஷர்மெண்ட் வந்து ஆர்ம் ஹோல் வந்து 6.5 இன்ச் இருக்குது. 6.5 இன்ச்சில் நம்ம ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுக்கணும். ஸோ நம்ம வந்து 8 இன்ச் தேவைப்படுது. பாருங்க, இதுதான் நம்ம original measurement. 6.5 inch arm hole measurement. அதுலேருந்து நான் ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்க்கு எடுத்திருக்கேன். ஸோ பஃபுக்காக தான் இவ்வளோ எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் நம்ம இதில் எடுத்திருக்கோம். ஸோ 8 இன்ச். இந்த 8 இன்ச்சிலேருந்து இங்கே நம்ம ஒரு கீழே ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணலாம். 3 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கே இப்படியே ஒரு ஷேப் கர்வ் கொடுத்துடலாம். நான் வந்து இப்படி ரேண்டமாகவே சும்மா இப்படி கொடுத்துருந்தேன். கர்வ் கொடுத்தாச்சு. அதே மாதிரி கீழே வந்து 5.5 இன்ச் எனக்கு இதோடைய சுற்றளவு தேவைப்படுது. ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ்க்காக. அதனால இந்த மாதிரி எனக்கு ஒரு 7 இன்ச் தேவை. ஸோ 7 இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இதை இப்படி க்ராஸாக மார்க் பண்ணிக்கலாம்.
இதுதான் நம்ம ஸ்லீவ்ஸோடைய மெஷர்மெண்ட். எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்து இதுதான் கரெக்டாக ஸ்லீவ்ஸோடைய மெஷர்மெண்ட். இப்போ இதிலேருந்து பஃப்புக்காக நம்ம எக்ஸ்ட்ரா துணி கொடுக்க போகிறோம். ஸோ பஃப்புக்காக உங்களுக்கு எவ்வளோ பஃப் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். நான் இந்த ஃபேப்ரிக்கில் பஃப் கொடுக்குறதுனால இது வந்து கொஞ்சம் நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும். அதனால நான் ரொம்ப கொடுக்கல. இது எக்ஸ்ட்ரா நான் வந்து ஒரு 3.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஸோ இது எப்படி 3.5 இன்ச் எப்படி எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கேருந்து ஒரு 3.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இதை இப்படி கட் பண்ணிடலாம். பாருங்க. அதே மாதிரி கீழே நம்மளுக்கு 3 இன்ச்சுக்குள்ளே பட்டி தேவைப்படுது. என்ன இதுக்கு இதே ஃபேப்ரிக்கில் இதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப இவ்வளோ பெரிய லென்த்து தேவையில்லை. நம்மளுக்கு இதுக்கு இவ்வளோ லென்த்து தேவை. ஏன்னா நம்ம இவ்வளோ ஃபுல்லாக சுருக்கிடுவோம். ஸோ நம்மளுக்கு இவ்வளோ தான் வரும். ஸோ இவ்வளோ ஒரு 7 இன்ச்சில் கீழே பட்டி தேவைப்படும். இது வந்து ஒரு 7 இன்ச்சில் இப்படி மடக்கிட்டு ஒரு 7 இன்ச்சில் இதுக்குள்ள பட்டியை கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இதே லைனிங் ஃபேப்ரிக்லேயே ஒரு 3 இன்ச்சு ஹைட்டும் 7 இன்ச்சில் வித்து இதை கட் பண்ணலாம். இதை ஃபேப்ரிக் அப்படியே எடுத்து இதில் வச்சு இந்த ஒரிஜினல் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணலாம். பாருங்க, இந்த மாதிரி கட்டிங் ஆகிட்டு இது வந்து டாப்பு, இது வந்து இதோடைய ஸ்லீவ்ஸு, கீழே வந்து பட்டிக்கு இந்த மாதிரி உள்ள லைனிங் வச்சு கட் பண்ணியாச்சு எல்லாமே. ஸோ இதுதான் இதோடைய கட்டிங். இப்போ வந்து ஸ்டிச்சிங் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்ட் 2 வந்து கட்டாயமாக பாருங்கள் இதோட stitching video. Thank you for வாட்சிங். Thank you.